எமோஷனல் பெயின் அப்படின்னு பார்த்தோம்னா, பெயின் திரும்ப மன ரீதியான உணர்வு ரீதியான வலிகள் இருக்கிறப்ப அடுத்த விஷயம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இவங்கனால எனக்கு தலைவலி, இவங்க என்ன ரொம்ப காயப்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரிதான் நம்ம நினைப்போமே தவிர, உணர்வு ரீதியா வர வலி எப்ப வந்தாலும் மத்தவங்களை பிளேம் பண்றது இல்ல, அந்த சுச்சுவேஷன் என்ன பண்றது, நான் இப்ப இந்த வலியை நான் வந்து அனுபவிச்சுதான் ஆகணும். சோ நமக்குள்ள அந்த உணர்வு வரப்ப நம்ம தான் அந்த உணர்வை ஃபர்ஸ்ட் கவனிக்க ஆரம்பிக்கணும். வேற வழியே இல்லப்பா, நான் இதை அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்ட்டு சுத்தி இருக்கிற விஷயங்கள், சுத்தி இருக்கிற ஆளுங்க, சுத்தி இருக்கிற சூழ்நிலைகள் மேலேயே நம்ம பழி போட்டு பழகிட்டோம். என்னைக்கு நம்ம அந்த எமோஷன்ஸ ஓகே இது எனக்குள்ள நடக்குது, இந்த உணர்வு எனக்குள்ள நான் ஃபீல் பண்றேன், இதுக்காக நான் என்ன என்ன பண்ணலாம், இந்த உணர்வு எனக்கு என்ன மெசேஜ் சொல்ல வருது அப்படின்னு என்னைக்கு நம்ம அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம மேல எடுத்துக்கிறோமோ அப்பதான் நமக்குள்ள இருக்கிற பயணமே ஸ்டார்ட் ஆகும்.